6.31 12 மீட்டர் உயரம் உள்ள கட்டிடம். ஒரு கட்டிடம் இருக்குது. அந்த கட்டிடத்தோட உயரம் வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 12 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 12 மீட்டர் உயரம் உள்ள கட்டிடம், அதன் உச்சியிலிருந்து, இதுதான் உச்சி புள்ளி, உச்சியிலிருந்து மின்சார கோபுரத்தின், இந்த பக்கம் ஒரு மின்சார கோபுரம் இருக்குது, மின்சார கோபுரம், மின்சார கோபுர உச்சியின் ஏற்ற கோணம். இப்போ இதோட உச்சி புள்ளியிலிருந்து இதோட உச்சி புள்ளியை பார்க்குறாங்க. எவ்வளோ ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்கன்னா 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க. இந்த இடத்துல கிடைமட்டமாக ஒரு கோடு வரையணும். இது நம்ம கிடைமட்ட பார்வை. எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 60 டிகிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது மற்றும் அதன் அடியின் இறக்க கோணம். இப்போ இந்த உச்சியிலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மின்சார கோபுரத்தோட அடிப்பகுதியை பார்க்குறாங்க. எவ்வளோ கோணத்தில் பார்க்குறாங்க அப்படின்னா 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க. இந்த இடத்துல ஆங்கிள் 30 டிகிரி. இப்போ இந்த பாயிண்ட்டை ஓன்னு வச்சுக்கலாம். ஏ பி சி டின்னு வச்சுக்கலாம். இவங்க கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா மின்சார கோபுரத்தோட உயரம் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக சேர்ந்தது தான் மின்சார கோபுரத்தோட உயரம். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹெச்னு எழுத போகிறோம். ஹெச் என்க, ஹெச் மீட்டர்னு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு OA 12 metre இருந்தால் சிடியும் நமக்கு எவ்வளோ தான் இருக்கும்? 12 மீட்டர் தான் இருக்கும் இல்லையா? இந்த பக்கமும் இந்த பக்கமும் இணையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே உயரம் தான் இருக்கும். இப்போ மொத்த உயரம் ஹெச், இந்த பகுதி 12 அப்படின்னா மீதி இருக்கிற உயரம் எவ்வளோ இருக்கும்னா ஹெச் மைனஸ் 12ஆக இருக்கும். கட்டிடத்தோட உயரம் 12 மீட்டர். மின்சார கோபுரத்தோட உயரம் தான் கண்டுபிடிக்கணும். அதனால் அதை ஹெச் மீட்டர் என்க. பியின் ஏற்ற கோணம் 60 டிகிரி. அதை எப்படி எழுதலாம்னா angle BOC equal to 60 டிகிரின்னு எழுதலாம். அடுத்தது பியின் இறக்க கோணம், டியின் இறக்க கோணம். இப்போ angle COD 30 degree, angle COD 30 degree. இப்போ இந்த ரெண்டு முக்கோணத்துலேயுமே சிங்கிறதுல தான் 90 டிகிரி இருக்குது. இப்போ ஆங்கிள் சி ஈக்குவல் டு 90 degree. ஏன்னா இதெல்லாம் செங்கோண முக்கோணங்கள். எந்த புள்ளியில் 90 டிகிரி கிடைக்குதுன்னா சிங்கிற புள்ளியில் 90 டிகிரியாக இருக்குது. ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் BOCயில் BOCயை வரைஞ்சிக்கலாம்.
BOC 60 degree. இந்த இடத்துல BC எவ்வளோ இருக்குன்னா நமக்கு h minus 12 இருக்குது. இப்போ இந்த கோணத்துக்கு ஏற்றாப்புல இருக்கிறது எதிர்பக்கம், ஓசிங்கிறது என்னென்னா அடிப்பக்கம். Tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். இங்கே tan எத்தனை டிகிரினா 60 டிகிரி. எதிர்பக்கம் வந்து எவ்வளோ? h minus 12. அடிப்பக்கம் தெரியாது, ஓசின்னு வச்சுக்கலாம். இப்போ OC is equal to h minus 12 divided by tan 60 degree. Tan 60 டிகிரியோட value √3. இப்போ OC is equal to h minus 12 divided by √3. இதுதான் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன். அடுத்த செங்கோண முக்கோணம் எடுக்கலாம். செங்கோண முக்கோணம் CODயில் அடுத்த செங்கோண முக்கோணம் COD. இந்த படத்தை பார்த்து தான் எல்லாமே ட்ரா பண்ணிகிட்ருக்கோம். 12 மீட்டர், இங்கே ஆங்கிள் 30 டிகிரி. இந்த ஆங்கிளுக்கு ஏற்றாப்புல இருக்கிறது எதிர்பக்கம், இங்கே இருக்கிறது தான் அடிப்பக்கம். இப்போ tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம், எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். Tan எத்தனை டிகிரி? 30 டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் எவ்வளோ? 12 டிவைடட் பை அடிப்பக்கம் OC. இப்போ OC equal to 12 divided by tan 30 degree. Tan 30 டிகிரியோட value என்ன? 1 divided by √3. அப்போ √3 மேலே போனால் OC equal to 12 into √3 divided by 1. இப்போ 1 அளவுக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். இப்போ OC equal to 12 √3ன்னு கிடைக்கும். இது ரெண்டாவது ஈக்குவேஷனாக வச்சுக்கணும். அடுத்தது 1, 2லிருந்து ரெண்டுமே ஓசியா, இதுவும் ஓசியோட மதிப்பு, இதுவும் ஓசியோட மதிப்பு, ரெண்டையுமே சமன்படுத்தணும் அப்படின்னா h minus 12 divided by √3 is equal to 12 √3ன்னு கிடைக்குமா? இப்போ h minus 12 equal to 12 √3. இங்கே கீழே இருக்க √3 வகுத்தில் இருக்கிறது அங்கே போகும்போது பெருக்கலாக மாறும். இப்போ √3ஆக மாறும். இப்போ h minus 12 equal to 12 into √3 into √3 √3 squared. Square root என்னாகும்? கேன்சல் ஆகும். இப்போ h minus 12 equal to நமக்கு 12 இன்ட்டு 3ன்னு கிடைக்குமா? H minus 12 equal to 12 3 36. இப்போ h is equal to 36 plus 12ன்னு மாறும். இங்கே மைனஸ் 12, இந்த பக்கம் போனால் ப்ளஸ் 12. இப்போ h is equal to 36 plus 12 48 metre கிடைக்கும். இப்போ இதுதான் என்னன்னா மின்சார கோபுரத்தின் உயரம் 48 மீட்டர்.